பாருங்கள், லிஃப்ட்டுக்கு போட்டுக்கிறாங்க பாருங்கள். நாங்கள் எல்லாம் சிங்கிரி கோணாவுக்கு வந்துக்கிறோம். சிங்கிரி கோணா நீர்வீழ்ச்சி, இது வந்து நரசிம்ம கோயில்.
வா புடி வா கொஞ்சம்.
எல்லாம் ஹாய் சொல்லுங்க. பொங்கல் என்னது? பொங்கலோ பொங்கல். பாருங்க, பொங்கல் பொங்கல் சொல்லுவா.
சொல்லுங்க எல்லாரும்.
பொங்கல் தூக்கி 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 காட்டுமா. எல்லாரும் பொங்கலா சாப்பிட்றீங்களா? எல்லாம் தூக்கி காட்டுங்கம்மா.
அவனா திரும்பிட்டா
அதான் ஏம்மா பொங்கல் காட்டாமா?
பொங்கலும் வேணாம், வைகாசியும் மேக்கப் கலைஞர்.
இங்கே வந்து அன்னதானம் போடுறாங்க. அன்னதானம் கூட இங்கே
சமையல் செய்யறதுக்கு
இப்போ நான் பேசுகிறேன். அங்கிள் ஆண்டி வாங்க, வந்து பாருங்க. சித்தூர், சித்தூர் அடுத்த புத்தூர், புத்தூர் அடுத்த சிங்கிரி கோணா நல்லா இருக்கும். அங்கிள் ஆண்டி வாங்க. கட்டிக்கிட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக.
ஒரு பக்கம் பொங்கல் ரெடியாக இருந்தது. இவ்வளோ பேர் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் பிரியாணி இந்த பக்கம் இருக்குது. இந்த பக்கம் ரெண்டு ட்ரம்மு, முதல் ஒரு ட்ரம் இறக்கியாச்சு, இன்னொரு ட்ரம் போய் நிற்குது. மொத்தம் 4 ட்ரம்மு.
ஆடு ரெண்டு ஆடு பிடிச்ச போட்டாங்க. ரெண்டு ஆடு பிடிச்சி ரெண்டு ஆடு பிரியாணி போட்டு.
பாருங்க எவ்வளோ ஜனத்தனுக்கு பிரியாணி ரெடியாக இருக்குது பாருங்க.
எல்லாம் பங்காளி.
எல்லாம் எங்கள் பங்காளிங்க, இவ்வளோ பங்காளிங்க பாருங்க. பா சரியான பங்காளிங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 பேருக்கு என்ன மணி ஒரு 250 பேர் இருப்பாங்களா? 300 பேர் இருப்பாங்க. ரெண்டு ஆடா?
ரெண்டு ஆடு ஆடு அங்கே போய் காமி ஆட்டை.
ஆடு தூக்கி மாட்டாங்களா? வணக்கம் சார், Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. KV 100 போட்டிருந்த வீடியோ போட்டிருந்த பாருங்க. லட்டு மேத்துட்டாரு. முதல் நாள் வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். பண்ணிவிட்டு நான் சொன்ன வீடியோவில் நேற்று கூட இது ஒருத்தர் திருச்சி கஸ்டமர் வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனான்னு சொல்லிட்டு தண்ணி வந்து கால் வந்து எடுத்துட்டாங்க. இவர் லோனுக்கு தான் போனார். ஏதோ போய் பணத்தை ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்துட்டார் பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேல் வளரணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தங்கமான குணம். இன்றைக்கி வந்து நேற்று மட்டும் ஒரு 11 வண்டி, முதல் நாள் ஒரு 8 வண்டி விற்றதுக்கு காரணமே அண்ணன் தான். நல்லா கைராசி, அண்ணன் கைராசி நல்லா இருக்கணும். அதே மாதிரி அக்கா கைராசி நல்ல கைராசி. ரெண்டு பேரும் வந்து பாசி பேசி எடுத்துட்டாங்க பாருங்கள். திருச்சி வந்து மணச்சநல்லூர்னு வந்துக்கிறாரு. நான் சொல்கிறத விட எங்கேருந்து வந்தாரு இவர் சொல்ல பாருங்க. சொல்லுங்க, எங்கே சொல்லுங்க.
திருச்சி மணச்சநல்லூர்லேருந்து வரேன். அண்ணன்ட்ட வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக வந்து ஒரு ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். வந்து பார்த்தேன், அதே மாதிரி எனக்கு காரு தெளிவாக வந்து காரு வாங்கி கொடுத்தாரு. நான் கேட்டது, நான் எதிர்பார்த்ததோடு அவர் வந்து நல்லா வாங்கி கொடுத்துருக்குறாரு. அதே மாதிரி பட்ஜெட்லேயும் வந்து பரவாயில்ல, அவங்க சொன்னது ரேட்டோடு எனக்கு வந்து கம்மியாகவே வாங்கி கொடுத்துருக்குறாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் மீண்டும் வரணும், உங்களை தேடி நான் வரணும்.
கண்டிப்பாக அண்ணா.
ஆனால் இது வந்து எனக்கு லைவ் என்றைக்கும் வரணும்.
Right right.
Okay.
சொல்லுங்க அக்கா, நீ எங்கே தர சொல்லுங்க அக்கா, நீ எங்கே தர சொல்லுங்க. என்ன ஊரில் வர சொல்லுங்க, என்ன ஊர் சொல்லுங்க, என்ன ஊர் சொல்லுங்க.
மணச்சநல்லூர்லேருந்து தான் வந்திருக்கோம்.
அக்கா, நீங்கள் ஓட்டி பார்த்து எப்படி இருந்துச்சு வண்டியை?
ஆ, நல்லா இருந்தது.
நல்லா இருந்தாக்கா? எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
ஆ, எல்லாமே நல்லா இருந்தது.
ஏசியில் எப்படி கேட்குதா?
நல்லா இருந்தது.
ரைட்டுக்கா.
சூப்பராக இருக்கும்.
எல்லாமே சூப்பராக இருந்தது.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை. இதோட பெரிய பெரிய இனோவா கார்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். மனசார வாழ்த்துங்க இந்த குடும்பத்தை. இது மாதிரி குடும்பம் குடும்பம் வந்து ஒற்றுமையாக எடுத்தும்போங்க. நன்றி, வணக்கம். அப்படியே இருக்க போட்டு அப்படியே பாருங்க, சூப்பராக சார் வண்டி. அண்ணன் பட்ஜெட்டை ஒரு 2000 ரூபாய் தான் கேட்டுட்டாரு. வானா எனக்கு என்ன பேச தந்து பாருங்க, சீட்டு கவர் உள்ள இன்டீரியரு, அதே மாதிரி டாப்பிங் மாடல், மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் கூட எல்லாமே இருக்குது. சீட் கவரு ஆனால் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் உங்களுக்கு. ஃப்ரெஷ்ஷாக அலாய் வீல் வேறு வண்டியில். என்ன ஸ்டெப்பில் பார்த்துட்டீங்களா?
பார்த்தாச்சுண்ணா, பார்த்தாச்சுண்ணா.
எத்துனா போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக கெட்ஸு பாருங்க, சூப்பராக லட்டு மாதிரி கிளம்பிடுச்சு பாருங்க. உண்மையிலே நல்ல வண்டி வந்து ஓட்டி காமிச்சேன். வண்டி பார்த்துட்டாரு அண்ணன். பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தை வல்லக்கோட்டை முருகர் கோயிலுக்கு அங்கேருந்து வந்துட்டாப்புல. தெய்வீக முருகர் பக்தர் பொழுது. சூப்பர். சொல்லுங்கள், எங்கேருந்து வரீங்க, என்ன ஊரில் வரீங்க, எப்போ வரீங்க சொல்லுங்கள்.
நான் செங்கல்பட்டுலேருந்து வரேன். காலையில் வந்தேன். இவர் யூடியூப்பில் வண்டியில் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இப்போ நேர்லேயே வந்து பார்த்தா நல்லபடியாக இருந்துச்சு. என் மனசு பிடிச்சிச்சு, எடுத்துட்டேன். எல்லாம் ஆண்டவன் அருள்.
சொல்லுங்கள், எங்கே தர சொல்லுங்கள்.
செங்கல்பட்டுலேருந்து தான் வரோம். வண்டி பார்க்குறதா வந்தோம். நல்லா பிடிச்சிருந்து வந்து பார்த்தோன்னே ஓகே, நல்லா இருக்கு வண்டி.
ஓட்டி பார்த்து எப்படி வண்டி நல்லா இருக்குதா?
வண்டி சூப்பராக இருக்குது.
ஏசியில் எப்படி இருக்குதா?
ஏசிலாம் நல்லா கூலிங் நல்லா இருக்குது.
எஃப்சி லெவல் இருக்குதா?
எஃப்சி 29 வரைக்கும் இருக்குது.
அதே மாதிரி கம்பல்சரி ஆனால் DO பண்ணி கொடுங்கண்ணான்னு சொல்கிறாரு. எல்லாரும் கம்பல்சரி DO பண்ணிட்டுங்க. DO பண்ணிட்டா நல்லது எப்பவுமே. நான் போய் பண்ணுறேன்னா பண்ண மாட்றாங்க அவங்க. பண்ண முடியல. அதே இப்போ ஓடிபி பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. நானே பண்ணிக்கிறேன். கேஷ் கொடுத்துட்டாரு, பண்ணி கொடுத்துட்டு பாருங்க. கம்பல்சரி எல்லா வண்டிக்கும் DO பண்ணி கொடுங்க, நானே பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம். எத்தனை மண்ணை போட்ட போதுங்க.
வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க. நேற்றா வீடியோ போட்டேன். அழகாக வந்து பார்த்து இந்த ஐட்டம் நேற்றுட்டாரு. திருத்தினீங்களா நீங்கள்? பக்கத்தில் என்ன ஊரு? ஏங்க பொன்பாடியா?
பொன்பாடி. பொன்பாடி.
அங்கே வந்து பார்த்து எடுத்துட்டாருங்க. நல்லா இருக்கணும். ரொம்ப நேரம் பார்த்துருந்தாங்க. சூப்பராக ஹிட் ஆயிடுச்சு. என்னேருந்து வந்தார், எத்து மணி சொல்லுங்க. எங்கே தர சொல்லுங்க, சொல்லுங்க சொல்லுங்கள்.
திருத்தணி. திருத்தணிலேருந்து வர்றோம். அண்ணன் வீடியோ போட்டிருந்தாரு, பார்த்தோம், வந்து பார்த்தோம், பிடிச்சிருந்தது இந்த வண்டி.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
ஆ, வரலாம்.
எல்லாம் வரலாம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். போட்ட முடியுமா? புடிச்சுக்கோ. பாருங்கள், திருத்தணி போது பாருங்கள், சூப்பராக.